சிம்புதேவன் இயக்கத்தில் காமெடி கிங் யோகி பாபு நடிப்பில் போட் வரும் ஆகஸ்ட் 2ஆம் தேதி முதல் திரையரங்குகளில்.
சன் பிக்சர்ஸ் கலாநிதிமாறன் வழங்கும் தனுஷ் இயக்கி நடிக்கும் ராயன் வெற்றி நடை போடுகிறது.
நிறைய பெண் தெய்வங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கு.
ம்.
இந்த பெண் தெய்வ வழிபாட்டு முறையெல்லாம் எப்படி வந்து எந்த காலகட்டத்துல தோன்றினது? அதுக்கு இலக்கிய ஆதாரங்கள் எல்லாம் இருக்கா?
பெண் தெய்வம்னா நம்ம சிலப்பதிகாரத்தில் சம்பாபதி அப்படின்னு பார்க்குறோம். மணிமேகலையில் வந்து மணிமேகலா தெய்வம் அப்படி பார்க்குறோம். அந்த பெண் ஆதிக்க காலத்தில் இருந்த பெண் தெய்வங்கள் பிடாரி, கொற்றவை, இதெல்லாம் வந்து வெற்றிக்குரிய பெண்கள் தான் தலைவர்கள். அப்போ அவங்க தான் வெற்றி பெறுவாங்க. அப்போ வெற்றி பெறக்கூடியவங்க போர் தெய்வமாக நம்ம கருதக்கூடியவர்கள்லாம் வந்து ஆக்ரோஷமான தெய்வங்களாக தான் இருப்பாங்க. அதை துஷ்ட தேவதைன்னு இன்னைக்கு நம்ம சொல்கிறோம். பட் அது அவங்க வந்து வெற்றியை தான் இலக்காக கொண்டவர்கள். அப்போ கொலை செய்ய அவங்க துணிஞ்சிருவாங்க. நாயக்கர் காலம் வருது, விஜயநகர பேரரசு. அவங்க தான் அந்த ஆரிய பிராமண பழக்க வழக்கங்களை இங்கே கொண்டு வர்றாங்க. அதற்கு அவங்களுடைய பிரதிநிதி தானே நாயக்கர். அவங்க ஆட்சியின் போது என்ன ஆகுது, இந்த பெண்களை வந்து வலிந்து கவர்தல் அப்படின்னு வரும்போது இந்த பொண்ணை எனக்கு கட்டி கொடு அப்படின்னு சொன்னால் அந்த பொண்ணை கொன்று விடுவாங்க. மண்டக்காட்டு அம்மன்ல அந்த வெங்கலராஜன் மகளை வந்து இன்னொருத்தன் பொண்ணு கேட்டு வருவான். வேற்று இனத்தை சேர்ந்த ஒரு மன்னன். அவனும் மன்னன் தான், ஆனாலும் பெண் கொடுக்க மாட்டாங்க. இவங்க என்ன செய்யறது, அவன் நம்மளை விட ரொம்ப படைபலம் கூடியவனாச்சே, நம்ம என்ன செய்யன்னு இவங்க யோசிக்கிற நேரத்தில் என்ன பண்ணிடுவா அந்த பொண்ணு, என் தலையை வெட்டி வெளியே போடுங்கப்பா, என் தலையை பார்த்துட்டு அவன் திரும்பி போட்டோம் அப்படிம்பா. இந்த வாழப்பகடைகிட்ட வந்து எனக்கு பெண் கட்டி கொடுங்க, உங்கள் ரெண்டு பொண்ணு திம்மக்கா பொம்மக்கான்னு ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு கேட்பாப்பா. நீ அந்த பிறப்பு, நாங்கள் பகடை, நீ என்ன செய்யணும்னா அந்த பொண்ணு வேணும்னா எங்களை மாதிரியே மாட்டுக்கறி திங்கணும், எங்களை மாதிரியே ஆடு மாடு மேய்க்கணும், எங்களை மாதிரியே மாட்டுத்தோல் உரிக்கணும், எங்கள் சாதிக்கார பையனாக மாறுறதா இருந்தால் இது ஒரு ரிலிஜியஸ் கன்வர்ஷன் மாதிரி, ஆனால் ஒரு காஸ்ட் கன்வர்ஷன் மாறுறதா இருந்தால் சொல்லு, நான் பொண்ணு கட்டித்தரேன்.
வணக்கம்மா.
வணக்கம்.
தமிழருடைய வழிபாட்டு முறையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நிறைய பெண் தெய்வங்களை பார்க்கக்கூடியதாக இருக்கு.
ம்.
இந்த பெண் தெய்வ வழிபாட்டு முறையெல்லாம் எப்படி வந்து எந்த காலகட்டத்துல தோன்றினது? அதுக்கு இலக்கிய ஆதாரங்கள் எல்லாம் இருக்கா?
அதாவது பெண் தெய்வம்னா நம்ம சிலப்பதிகாரத்தில் சம்பாபதி அப்படின்னு பார்க்குறோம். அப்புறம் மணிமேகலையில் வந்து மணிமேகலா தெய்வம் அப்படி பார்க்குறோம். அந்த புத்த சமயம் வந்த பிறகு தான் பெண் தெய்வங்கள், அதாவது அவங்கெல்லாம் வந்து பின்னாடி யட்சின்ற பெயரால் அழைக்கப்பட்டாங்க. அவங்கெல்லாம் ஒரு ஸ்பிரிட், கார்டியன் ஸ்பிரிட் மாதிரி காட்ஸ் பார்க்குறோம். அதன் பிறகு நம்ம கொற்றவை சங்க இலக்கியத்தில் வந்து பாலை நிலம்னு ஒன்று இருந்து சொல்கிறாங்க. ஆனால் பாலை நிலம்னே ஒன்று கிடையாது. பாலை நிலமே முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் பிறந்து பாலை என்பது ஒரு படிவம் கொள்ளும்ன்றது. பாலைனா என்னென்னா குறிஞ்சியும் முல்லையும் வெயில் காலத்தில் வந்து காஞ்சு பட்டு போய் பாலையா தெரியும்ன்ற ஒரு விளக்கம் கூட சிலப்பதிகாரத்தில் தான் இருக்குது. ஆனால் பாலை திணைன்னு ஒன்று இருக்குது, கொற்றவைன்னு ஒன்று இருக்குது. அது வந்து ஒரு வீரத்துக்குரிய தெய்வம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதுக்கடுத்து வரும்போது நமக்கு வராகி வீரத்துக்குரிய தெய்வம், வராகி ராஜராஜ சோழன் காலத்தில், அப்புறம் பிரத்யங்கரா, அப்புறம் நிதம்பசூதினி, இந்த மாதிரி பெண்ணுனாலே அதை வெற்றியை தரக்கூடியவள்னாலே கொடூரமானவள். இன்னொன்று இந்த ஆணை போட்டு மிதிச்சுக்கிட்டு இருப்பா. பின்னாடி அந்த ஆண் வந்து சிவரூபமாயிருச்சு, சிவனை போட்டு மிதிக்கிற மாதிரி, சூலாயுதத்தை பாய்ச்சுற மாதிரி, இந்த மாதிரி தான் நம்ம வந்து பெண் தெய்வங்களை பார்க்குறோம். சாத்வீகமான தெய்வம்னா யாருன்னா ஒய்ஃப் காடசஸ் இல்லையா? ஒய்ஃப்னாலே அவ வந்து
ஏமா அப்படி? அதாவது எப்படின்னா, ஆணோட மனைவியா இருக்கிற பெண் தெய்வங்கள் மட்டும் சாத்வீகமாகவும், தனியே வந்து வீரத்துக்குரிய தெய்வங்களோ அல்லது பெண் தெய்வ வழிபாட்டுல இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி ருத்ரம் நிறைந்த கோர தெய்வங்களா இருக்கிறதுக்கான அடிப்படையான காரணம் என்ன?
கோர தெய்வங்களா. அது வந்து தாய்மை, அந்த பெண் ஆதிக்க காலத்தில் இருந்த பெண் தெய்வங்கள் பிடாரி, கொற்றவை, இதெல்லாம் வந்து வெற்றிக்குரிய பெண்கள் தான் தலைவர்கள். அப்போ அவங்க தான் வெற்றி பெறுவாங்க. அப்போ வெற்றி பெறக்கூடியவங்க போர் தெய்வமாக நம்ம கருதக்கூடியவர்கள்லாம் வந்து ஆக்ரோஷமான தெய்வங்களாக தான் இருப்பாங்க. அதை துஷ்ட தேவதைன்னு இன்னைக்கு நம்ம சொல்கிறோம். பட் அது அவங்க வந்து வெற்றியை தான் இலக்காக கொண்டவர்கள். அப்போ கொலை செய்ய அவங்க துணிஞ்சிருவாங்க. பிடாரி தெய்வமும் அப்படித்தான். இப்போ அது நம்ம நாகர் குலத்தினுடைய தெய்வம், மூல தெய்வம்னா அது பிடாரி. அது வந்து குழந்தையை காக்கும் தெய்வம். நம்ம ரொம்ப சேட்டை பண்ணோம்னா குழந்தைய கொன்றும், அது ஒரு தண்டனை கொடுக்கும் அந்த மாதிரி. ஆனால் நம்ம தேவி பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி, இந்த முப்பெரும் தேவியர் வரும்போது ஆணாதிக்க சமுதாயம் வளர்ந்துருச்சு. ஆணாதிக்க சமுதாயம்ன்றது நில உடைமைத்துவத்திலிருந்து வர்றது. இந்த நிலம் எனக்குன்னும் போது இதனுடைய விளைச்சல் எனக்கு வரணும்னு நினைக்கிறது சகஜம் தானே. அப்போ இது என் பிள்ளைக்கு தான் போகணும். இப்போ என் பிள்ளைக்கு போகணும்னா இந்த பெண் வந்து என்னோட மட்டுமே வாழணும். அப்போ இந்த பெண் என்னோட வாழணும்னா அவளுக்கு ஒரு சமூக கட்டுப்பாடு விதிக்கணும். மனைவி, அதுக்கு வந்து ஒரு கற்பு அப்படின்னு ஒரு பண்பு, அதை தெய்வீக பண்பாக்கும்போது அவங்க நமக்கும் ஒரு சிலை வைப்பாங்க. வடிவேல் சொல்லுவான்ல, உனக்கும் கண்ணகி சிலை பக்கத்தில் ஒரு சிலை வைப்பேன்னு. அந்த மாதிரி நம்மையும் இந்த சமுதாயம் போற்ற வேண்டும் என்றால் இந்த சமூக கட்டுப்பாடுகளை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு அந்த ஒருத்திக்கு ஒருவன் அப்படின்ற கான்செப்ட் வருது. அது சொத்துக்காக. சரி, இப்போ அப்படி வரும்போது பெண் வந்து ஆணுக்கு அடங்கியவளாக இருக்கணும் அப்படின்னா அவங்க வழிபடுற தெய்வம் எப்படி இருக்கும்? இந்த பெண் ஃபாலோ பண்ற மாதிரி தானே அந்த தெய்வம் இருக்கணும். அப்போ வந்து ஒரு குடும்பம் அவ தன்னுடைய பிள்ளைக்கு வந்து தெய்வத்தை பற்றி சொல்லி கொடுக்கணும், தன்னுடைய மதத்தை பற்றி சொல்லி கொடுக்கணும் அப்படின்னா அந்த பெண் பிள்ளைக்கு எப்படி சொல்லிக் கொடுப்பா? அந்த பார்வதி மாதிரி அடக்கமாக இருக்கணும். சிவனுக்கும் சக்திக்கும் நடுவில் சண்டை வந்ததில் சக்தி அடங்காமல் போனனால தான் சக்தியை சபிச்சுட்டாங்க.
அவளை வெட்டி 6 துண்டு 64 துண்டமாக்கி ஊரெல்லாம் தூவிட்டாங்க. அந்த மாதிரி
என்ன அப்படி சக்தி பீடம் அப்படின்னு சொல்லி எல்லாம் அப்படியே ஏதோ இதுவா சொல்லிட்டு இருக்கேன், நீங்க அசால்ட்டா இப்படி சொல்றீங்க. 64 துண்டா வெட்டிட்டாங்க அப்படி.
அது அந்த சிவன் தூக்கி அப்படியே சுற்றுவார்ல, கிருகிருன்னு சுத்துனதுல தானே கை கால்லாம் பறந்துடும். அந்த கதையை நம்ம அப்படியே ஏற்றுக்கொண்டோம்னா அது ஒரு பனிஷ்மெண்ட்டு தானே. அப்போ தன்னுடைய கணவனுடைய பேச்சை மீறினா you will be punished, punish to death. அதுக்கு அடுத்தது ஏன்னா இன்னொரு கதை உண்டு நாட்டுப்புற தெய்வ கதையில், அதுக்கு தான் இப்போ வர்றேன். சிவன் கண்ணை சக்தி மூடி விளையாடுவாள். கண்ணை மூடினோன்னு அப்படியே உலகமே இருட்டா போயிடும். அவருக்கு கோவம் வந்து நீ போய் நாகலோகத்தில் போய் பெற அப்படின்னு சபிச்சிருவார். நாகலோகத்தில் நாகக்கண்ணி வந்து 48 முட்டை 40 முட்டை போட்டு அதை அடகாத்துக்கிட்டு இருக்கோம். அதில் இந்த பெண் வந்து சபிக்கிறதுனா சும்மா ஒரு இது போ அப்படின்னு இல்லை, 8 துண்டா போன்றுவார். அதுக்கு தான் நான் வந்து துண்டுகளாக்குறதுன்ற அப்படி பீஸ் பீஸாக போய் அந்த பார்வதி கீழே விழுந்து 8 அஷ்டநாகமாக பிறப்பா. பிறந்து வரும்போது அப்புறம் அவ வந்து எல்லாரும் அஷ்ட மாத்திரிகான்னு சொல்கிறோம்ல, சப்த மாதர் மாதிரியே அஷ்ட மாத்திரிகா. அந்த கதை முப்படாதி கதையில் வரும். அதில் மூன்றாவதாக பிறந்த பெண் வந்து தான் திரிபுரம் எரித்த சிவனுக்கு உதவி செய்து அப்புறம் அவ வழிபடு தெய்வமாவாள். இப்படி ஒரு கதை. அப்போது இந்த கணவனுக்கு அடங்கிய மனைவியாக இருக்கணும் அப்படின்றது தான் அந்த சிவன் சக்தி கதை. அடங்காமல் போட்டி போட்டால் சிவன் செய்கிற வேலையை நீ செய்ய முடியாது, நீ தோத்து போயிடுவ அப்படின்றது தான் அந்த காளிக்கும் சிவனுக்கும் நடக்கிற அந்த டான்ஸ் போட்டி. அப்போ அது வந்து அந்த ஆணாதிக்க சமுதாயத்தினுடைய உச்ச அதிகாரத்தை காட்டுறது. நான் என் காலை தலைக்கு மேலே தூக்குவேன், நீ இன்னைக்கு தூக்குவியான்னா. ஆனால் இப்போ இந்த ஜிம்னாஸ்டிக்ஸ் பண்ணுறவங்க என்னென்னமோ செய்கிறாங்க. அதுக்கு அது கால் மாதிரியே தெரில, ஏதோ பொம்மை காலை திருப்புற மாதிரி இப்படி திருப்புறாங்க.
அந்த காலத்தில் உடை அப்படிங்கிறது அப்படி ஒரு பிரச்சனைக்குரியதா தானே இருந்திருக்கு. அந்த காளி நடனத்திலும் பிரச்சனை என்னன்னா அந்த உடை தானே, அந்த சீலை அப்படின்னு.
அந்த அம்மா என்ன ஒரு பெரிய ஓப்பன் ஸ்கர்ட் போட்டுக்கிட்டு ஆடி இருக்கும், நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்க. அதுவும் அதுக்குரிய ஒரு உடை தானே உடுத்தி இருப்பாங்க. அதாவது பிரச்சனை வந்து என்னால் முடிஞ்சதெல்லாம் உன்னால் முடியாது அப்படின்ற அந்த ஒரு கான்செப்டை வலியுறுத்துறது தான் அந்த காளி தோத்து போனான்ற கதை. இப்போ நம்ம அத்திவரதர் கோயில் இருக்குல்ல, வரதராஜ பெருமாள் கோயிலில், அங்கே வந்து அத்திவரதரை அந்த வரதராஜ பெருமாளை தீப பிரகாசிகர் அப்படின்னு வணங்குவாங்க. அவர் வந்து கருங்காலின்னு ஒரு காளியை தோற்கடிச்சிருப்பார். அந்த கருங்காலிக்கு பக்கத்தில் ஒரு 7 கிலோமீட்டரில் கோயில் இருக்கும்.
அப்ப கருங்காலி அப்படிங்கிறது மரம் இல்லையா?
அது குண்டுலா போட்டா. இது பச்சைக்காளி, பவளக்காளி, கருங்காலி, அந்த மாதிரி காளியில் 3 கலர் இருக்குது. அப்போது அந்த பெண் வந்து ஆணுக்கு அடங்கி இருக்கணும் அப்படின்னும் போது நமக்கு வந்து முப்பெரும் தேவியர் வர்றாங்க. அவங்களுக்கு ஒரு பார்ட் ஆஃப் the பாடியில் இடம் கொடுப்பாப்புல. இப்போ சிவன்னா ஒரு ஹாஃப், பிரம்மன்னா நாக்கில் இடம் கொடுப்பாப்புல, பெருமாள்னா நெஞ்சில் இடம் கொடுப்பாப்புல. இந்த மாதிரி உனக்குன்னு ஒரு பிளேஸ் இருக்குது, அந்த இடத்துல அந்த எல்லைக்குள்ளே நீ நின்றுக்கிறணும், அதுக்கு மேலே நீ வரக்கூடாது அப்படின்றது ஒரு கற்பிக்கப்படுகிறது அதன் மூலமாக. அப்படி வரும்போது தான் வைதிக மரபு என்ன செய்யுது, பெண்கள் எல்லாம் வந்து செகண்டரி சிட்டிசனாக ரொம்ப சப்மிசிவாக மீக் அண்ட் டொசைல் பர்சன்ஸாக இருக்கணும் அப்படின்னு டீச் பண்ணுறாங்க. அதுக்கு சில வசதிகள்லாம் வேற செய்து கொடுப்பாங்க. 3 வேளை சாப்பாடு போடுவாங்க, துணிமணியெல்லாம் எடுத்து கொடுப்பாங்க. நீ பாட்டுக்கு பேசாமல் இங்கனக்குள்ளே இரு அப்படின்னா அவங்க பாட்டுக்கு இருந்துட்டு போயிடுவாங்க. இப்போ ரீசெண்டாக அந்த சிஸ்டம் மாறுது. இப்போது ஒரு 10 ஆண்டுகளுக்குள்ளே நம்ம சொல்லலாம், ஹஸ்பண்டும் வேலை பார்க்கணும், இன்னொன்று ஹஸ்பண்டை போடா வாடான்லாம் பேசுகிறாங்க, அது ரொம்ப கேவலமாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஈக்குவல் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் லேபர். அந்த காலத்தில் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் லேபர்னால் ஆண் வெளியே போய் வேலை பார்க்கணும், பெண் வீட்டை பார்த்துக்கிறணும். அப்போ ஒரு சமுதாயத்தில் ஆளுக்கு ஒரு பணி பங்கீடுன்னு சொல்லுவோம். இப்போ வந்து பணி பங்கீடுன்றது எல்லா எல்லைகள்லையும் வந்துருச்சு. ஒரு நாள் நான் வண்டி ஓட்டிகிட்டு போனால் ஒரு நாள் நீ வண்டி ஓட்டிட்டு வான்ற அளவுக்கு வீட்டு வேலையும் சரி வெளி வேலையும் சரி, வருமானம் ஈட்டுதல், குழந்தை பராமரிப்பு, குழந்தையையும் நீ பார்த்துக்கிடணும் அப்படின்ற மாதிரி. அந்த காலத்தில் குழந்தை பராமரிப்புக்காகவே பெண்களை வந்து வீட்டில் வச்சிருந்து பிள்ளை பார்க்குறது உன் வேலை அப்படின்னாங்க. இப்போ பிள்ளை பார்க்குறது 2 பேர் வேலையுமா ஆகிப்போச்சு. இப்போ காலங்கள் மாறுது. ஆனால் அப்போ வந்து தேவி அப்படின்னு கொண்டு வந்ததுக்கு காரணம் அதுதான். அந்த ஃப்ளூயிட்ஸ்னு ஒரு இது எழுதியிருப்பார் ஓ ஃப்ளாஹர்ட்டின்னு ஒருத்தர். அவர் சொல்லியிருப்பார், பால் அப்படின்னா அது வந்து நமக்கு ஊட்டச்சத்து மிக்க அப்படி, ரத்தம் அப்படின்னா நம்முடைய எனர்ஜி எல்லாம் ட்ரெயின் ஆகிறது. இந்த ரத்தம் வந்து காளிக்கும், இந்த பால் வந்து பார்வதிக்கும் ஒரு உருவகமாக புராணங்களில் சொல்லுவாங்க. இது பார்வதினா ஞானப்பால் ஊட்டும். இந்த அம்மா என்ன செய்யும், காளி இது சண்டியா வந்து ரத்தத்தெல்லாம் குடிக்கும். அப்போ உங்களுக்கு வந்து காளி அந்த மாதிரி சாமியை கும்பிட்டா உங்கள் உயிரை எடுத்துரும், நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா உங்களை அடித்து கொன்னுபிடும் அப்படின்ற ஒரு பயம். தேவியை கும்பிட்டீங்கன்னா அது வந்து மன்னிக்கும், அது பிள்ளை மாதிரி உங்களை பார்த்துக்கிடும், அந்த ஒரு தாய்மை உணர்வோடு இருக்கும். ஆக இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தெய்வத்தில் வர்றதுக்கு காரணமே அந்த சமுதாய பின்புலம் தான். ஆணாதிக்க சமுதாயம் வந்தால் ஆண் அதிகாரம், ஆண் தெய்வங்கள் அதிகாரம் படைத்த கடவுள்களாக இருக்கும், பெண் தெய்வங்கள்லாம் சப்மிசிவாக இருப்பாங்க. பெண்ணாதிக்க சமுதாயத்தில் பெண் வந்து கொற்றவையாக காளியாக அப்படி இருப்பா, ஆண்கள்லாம் வந்து சப்மிசிவாக இருப்பாங்க.
இப்போ இந்த கிராமிய தெய்வங்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அங்க என்ன மாதிரியான ஒரு வழிபாட்டு முறைகள் அப்படிங்கிறது இருந்திருக்கு ஆதித்தமிழர் வரலாற்றுல?
இப்போது அதுக்கு அடுத்து இப்போ நம்ம ராஜராஜ சோழன், சிவன், வைணவம் அது முடிச்சிட்டோம். அதுக்கு அடுத்து வரும்போது நாயக்கர் காலம் வருது, விஜயநகர பேரரசு. அவங்க தான் அந்த ஆரிய பிராமண பழக்க வழக்கங்களை இங்கே கொண்டு வர்றாங்க. அதற்கு அவங்களுடைய பிரதிநிதி தானே நாயக்கர். அவங்க ஆட்சியின் போது என்ன ஆகுது, இந்த பெண்களை வந்து வலிந்து கவர்தல் அப்படின்னு வரும்போது இந்த பொண்ணை எனக்கு கட்டி கொடு அப்படின்னு சொன்னால் அந்த பொண்ணை கொன்று விடுவாங்க. ஏன்னா மாற்று இனத்தவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டாங்க.
ஜாதி இல்லை அங்கே. இப்போ ஜாதின்றது அதுக்கு பிறகுதான் ரொம்ப இந்த மாற்று இனத்துக்கு அடுத்து மாற்று சாதியினர் அப்படின்றது பெருசாகுது. இப்போ குறுந்தொகையில் மாற்றினத்தவர் சுடுகாட்டை பார்ப்பது போல விலகிச் செல்கிறான் என்னை பார்த்ததும் அப்படின்னு ஒரு மனைவி சொல்வா கணவனை பார்த்து. குறுந்தொகையில் மாற்றினத்தவர் சுடுகாட்டை பார்த்து விலகிச் செல்வது போலன்னு. அங்கே மாற்றினத்தவர்ன்றது ஜாதி இல்லை. இந்த யவனர், சோனகர் அப்படின்றவங்க, யவனர்னா கிரேக்கர்கள், அவங்களுக்கு வேற மாதிரியான புதைக்கிற வழி இது முறைகள். சோனகர்னா இஸ்லாமியர், அவங்களுக்கு வேற மாதிரியான இது. இதெல்லாம் இந்த முதலாம் நூற்றாண்டுக்கு பிறகு கிபி முதலாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட இதாக இருக்கணும். இந்த இயேசு கிறிஸ்து, முகமது நபி எல்லாம் வந்த பிறகு ஆப்ரஹாமிக் ரிலிஜன்ஸ்ன்றாங்களே, அவங்களுக்குன்னு தனித்தனியாக வந்து அந்த ஈமக்கடன் முறைகள் இருக்குது. அப்போ மாற்றினத்தவர் சுடுகாடு, அதை பார்த்துட்டு திரும்பிட்டு போகிறவன் மாதிரி போகிறான் என்னை பார்த்து, பரத்தை வீட்டுக்கு போகிறானா, அதை அவள் வந்து சொல்கிறா, இவ்வளவு தூரம் என்னை கேவலப்படுத்துகிறான் அப்படின்னு. இப்போ வந்து இந்த மாற்றினத்தவர்ன்றது வெளியிலேருந்து வந்த கங்க மன்னனோ அல்லது விஜயநகர மன்னனோ வேறு யாராவது ஒரு மன்னனாக இருந்தாலும், அல்லது வெள்ளைக்கார ஜெனரலாக இருந்தாலும், அல்லது இஸ்லாமிய படை வீரர்கள் தளபதிகளாக இருந்தாலும், எந்த பொசிஷனில் இருந்தாலும் அவங்க நம்ம நாட்டுக்காரங்க இல்லை அப்படின்னா பெண் கொடுக்க மாட்டாங்க. அப்போ அந்த பெண்ணை அவங்களே கொன்றுவாங்க, அல்லது அந்த பெண்ணே தீ வளர்த்து குதிச்சிரும். பச்சனாச்சி அம்மன், தீப்பாஞ்ச அம்மன்றவங்கெல்லாம் வந்து தானே தன் உயிரை நீத்தவர்கள். இந்த அரிசி அள்ளிட்டு வா, நெல் அள்ளிட்டு வான்னு சொல்லி உள்ளே இறங்குன்னு சொல்லிட்டு மேலே மூடிடுவாங்க. அவன் ஒரு பிரிட்டிஷ் ஜெனரல் பொண்ணு கேட்டிருப்பான், வந்து பார்ப்பான், எங்கிட்ட பொண்ணே இல்லையேன்னுவாங்க. வீடெல்லாம் தேடி பார்த்துட்டு பொண்ணு இல்லையா, நான் பார்த்தனே, இந்த உங்கள் வீட்டுக்கு பின்னாடி கிணத்துல தானே தண்ணி அரைச்சிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவன் அப்படி சுற்றி வீட்டுக்குள்ளே வர்றதுக்குள்ளே இதை உள்ளே போட்டு மூடிடுவாங்க. அப்புறம் அது பொணமானவுடனே தூக்கி அடக்கம் பண்ணிடுவாங்க. அந்த பெண்ணை வந்து வச்சு கும்பிடுவாங்க. ஏன்னா பயமாக இருக்கும் அவங்களுக்கு, இது பேயா வந்து நம்மளை மிரட்டுச்சுன்னா இல்லை நம்மளை கொன்றுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு அதை வச்சு குலதெய்வமாக கும்பிடுவாங்க. இது வந்து 14ஆம் நூற்றாண்டு நாயக்கர் காலத்துக்கு பிறகு நிறைய வந்திருக்குது. இப்போ வெங்கலராஜன் கதையில் வந்து இப்படித்தான் மண்டக்காட்டு அம்மன், மண்டக்காட்டு அம்மன்ல அந்த வெங்கலராஜன் மகளை வந்து இன்னொருத்தன் பொண்ணு கேட்டு வருவான், வேற்று இனத்தை சேர்ந்த ஒரு மன்னன். அவனும் மன்னன் தான், ஆனாலும் பெண் கொடுக்க மாட்டாங்க. இவங்க என்ன செய்யறது, அவன் நம்மளை விட ரொம்ப படைபலம் கூடியவனாச்சே, நம்ம என்ன செய்யன்னு இவங்க யோசிக்கிற நேரத்தில் என்ன பண்ணிடுவா அந்த பொண்ணு, என் தலையை வெட்டி வெளியே போடுங்கப்பா, என் தலையை பார்த்துட்டு என் மண்டையை பார்த்துட்டு அவன் திரும்பி போட்டோம் அப்படின்பா. அதே மாதிரி செய்திருவாங்க. அந்த மண்டை விழுந்த இடம் தான் மண்டைக்காடு அப்படின்வாங்க. அந்த இடத்துல அவளை தெய்வமாக வச்சு கும்பிடுவாங்க. ஆக இது எல்லாமே வந்து அதிகாரம், கொலை. அதிகாரம்தான் மெயினாக வந்து ஒரு பெண்ணுன்றதை ஒரு பொருளாக கருதுகின்ற ஒரு போக்கு தான். இன்னொன்று, பெண் என்பதை வந்து ஒரு கௌரவமாக, தன்னுடைய குல கௌரவமாக கருதுகின்ற போக்கு. அதனால இவங்க பெண் கொடுக்க மாட்டேன்னுவாங்க. அவன் வந்து ஒரு பொண்ணு தானையா அப்படின்னு நினச்சி தூக்கிட்டு வான்னுவான்.
இப்போ அதிகாரத்தில் உயரத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆஃப்டர் ஆல் அது ஒரு பொண்ணு, ஒரு 10 நாள் வச்சுருந்துட்டு அனுப்பிச்சிருவோம் அப்படின்னு நினப்பான். இங்கே இருக்கிறவன் என்ன நினைப்பான், ஐயோ நம்ம பொண்ணை கட்டி கொடுத்தா நம்ம குல கௌரவம் மானமே போயிடும், அந்த பியூர் பிளட் கான்செப்ட்னு அதை சொல்லுவோம் இங்கிலீஷில் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி தான் இந்த கொலை தெய்வங்கள்லாம் வர்றது. அதுக்கு பிறகுதான் ஜாதி வருது. இப்போ ஜாதி வரும்போது அன்று பிறந்து அன்று அழியும் முத்தாலம்மன் வழிபாடுன்னு ஒன்று உண்டு.
அது என்ன கதை முத்தாளம்மனுக்கு?
<laughs> முத்தாலம்மன் கதை இது வந்து முத்தியாலு அப்படின்ற பேர் வந்து மூத்தவள், மூத்தவர் அப்படின்ற ஒரு தெலுங்கு பேர். சில பகுதிகளில் அது முத்தியாலு அம்மனுடைய பேர் முத்தாலம்மன் கும்பிட்றாங்க. சில பகுதியில் முத்தாரம்மன் அப்படின்ட்டு முத்துமாரியம்மனோட சேர்த்து கும்பிட்றாங்க. எதுவாக இருந்தாலும் அதை வந்து சப்தகன்னியில் முதல் பெண்ணாக வச்சுருப்பாங்க. இந்த சப்த கன்னின்ற வழிபாடே நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கன்னிக்கு தான் கதை இருக்கும். மீதி 6 பேரும் அக்கா தங்கச்சியாக கூட அந்த துணை நடிகைகள் மாதிரி ஒரு இதில் சேர்த்துருப்பாங்க. வட மாவட்டங்களில் மட்டும் 7 பெண்களுக்கு 7 ஊரில் கோவில் வைப்பாங்க. அப்புறம் சிவன் வந்து 7 பெண்களுக்கும் கன்னிமார் தான் 7 முனிகளை வந்து துணையாக சேர்த்து விட்டாருன்னு சொல்லி அதுக்கு 7 முனிகளை வேற ஜோடியாக சேர்த்து வைப்பாங்க. இதெல்லாம் லேட்டர் டெவலப்மெண்ட்டு. முதல்ல கன்னிமார் வழிபாடு, அப்புறம் வந்து ஒரே கன்னி தான் 7 பேர் அக்கா தங்கச்சின்னு சொல்லுவாங்க. கதை ஒரு கன்னிக்கு தான் இருக்கும். அப்புறம் அப்படியே ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக அது டெவலப் ஆகும். இப்போ இந்த முத்தாலம்மன் கதையை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த 7 அக்கா தங்கச்சியில் ஒருத்தி வந்து ஒரு தங்களுடைய சாதியை விட குறைந்த ஒரு சாதியில் கல்யாணம் நடந்து, அதாவது 7 பேரையுமே அவன் தான் கட்டிக்கிடுவான். அது என்னன்னா அவங்க தண்ணி தாகம் எடுக்குதுன்னு போய் கேட்பாங்க. அப்போ இவங்க வீடு தான் அங்கே இருக்கும். அவன் தண்ணி கொடுத்த உடனே குடிச்சிருவாங்க 7 பேரும். குடித்த பிறகு தான் தெரியும் வேற சாதிக்காரன் அப்படின்ட்டு. அப்போ அவங்க சாதியில் சேர்க்க மாட்டாங்க. நீ அங்கே போய் தண்ணி வெண்ணி புழங்கக்கூடாதுன்றாங்கல்ல, புழங்கிட்டேல போன்றுவாங்க. அப்போ 7 பேர் அங்கே இருக்கும்போது அவனோட மனைவியாக இருக்கும்போது ஒருத்தி மட்டும் அவனோட சேரவே மாட்டான். அவள் என்ன பண்ணிடுவா, தன் சாதிக்கார இளைஞனோட கல்யாணம் பண்ணி வாழணும் அப்படின்ட்டு போயிடுவாள். அப்போது இந்த ஹஸ்பண்ட் என்ன பண்ணுவான், அவளை பிடிச்சி அடித்ததில் அவள் செத்து போயிடுவான். செத்து போன உடனே என்ன ஆகும்னா, அந்த பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஹஸ்பண்டு சாதிக்காரங்க கனவுல அவ வரமாட்டாள். அவ என்ன சாதியில் பிறந்தாலோ அந்த உயர் சாதிக்காரங்க அந்த இளைஞனுடைய குடும்பத்தார் கனவுல போய், நீங்கள் என்னைய வச்சு தெய்வமாக கும்பிடுங்க, நான் பல சமூக எதிர்ப்புகளை எதிர்த்து என்னுடைய கணவன் என்னுடைய சகோதரிகளெல்லாம் எதிர்த்து தானே நான் உங்கள் மகனை நேசித்தேன், நீங்கள் என்னைய வச்சு கும்பிடுங்க, நான் உங்கள் குடும்பத்துக்கு எல்லா நல்லதும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவாள். இதனால இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பொண்ணு விட்டுட்டு போனனால இந்த கணவனுக்கு அவ வந்து ஒரு விரோதி, அவளை வச்சு கும்பிடணும்னு இவன் எப்படி நினைப்பான்னு நினைக்க மாட்டான். ஆனால் அவங்க வந்து இந்த பெண் நம்மளை விரும்பி வந்துச்சு, இன்னும் நம்ம சாதி பெண்ணு, நம்ம சாதிக்காரனை நேசிச்சுது, அதனால அதை நம்ம தெய்வமாக வச்சு கும்பிடணும் அப்படின்ட்டு அவங்க கும்பிடுவாங்க. ஆனால் வருஷம் முச்சூடும் இல்லை, ஒரே ஒரு நாள் காலையில் அந்த அம்மன் சிலை செய்வாங்க. செய்து அந்த ஹஸ்பண்டு ஜாதிக்காரன்லேருந்து ஒருத்தரை, அவங்க பூசாரியோ யாரோ ஒருத்தரை கூட்டியாந்து அதுக்கு பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தாலி கட்ட சொல்லுவாங்க. தாலி கட்டி மனைவி ஆக்கியாச்சு. இப்போ அதுக்கு அடுத்து அவள் இந்த இப்படி தப்பாக நடக்கிறாள்ல, அதனால அவன் என்ன பண்ணுவான், பச்சை கள்ளி காம்புன்னு இந்த கள்ளி செடியை வச்சு அவளை அடிப்பான். அந்த பொம்மையை அடிப்பான். அடித்து ஆத்தங்கரைக்கு கூட்டு போய் அந்த பொம்மையை தூக்கிட்டு போய் அடித்து உடச்சி ஆற்றுல கரைச்சி விட்டு வந்துடுவாங்க. அப்போ அவள் செத்து போயிட்டான். வந்துட்டா அது அன்று பிறந்து அன்று அழியும் முத்தாலம்மன். அன்னையோட அவள் கதை முடிஞ்சு போச்சு. மறுநாளில் அவளுக்கு கோயில் வழிபாடெல்லாம் கிடையாது. அன்னைக்கு ஒரே நாள் தான்.
வருஷத்துல ஒரே நாள்.
இந்த தெய்வம் இந்த சாதியினரும் வழிபடுவாங்க, அந்த சாதியினரும் வழிபடுவாங்க. இது ஒரு பகுதியை சேர்ந்த கதை, எல்லா இடத்துலையும் இந்த கதை கிடையாது. இது வந்து அன்று பிறந்து அன்றழியும் முத்தாலம்மன்ற கதை. இப்போ என்னன்னா இதுல வந்து அந்த சாதி பிரிவுன்றது ஒன்று. இதை வந்து ஆண்கள் யாரும் செய்யலை, இவ தான் செய்கிறா. அதுதான் இந்த கதையில உள்ள ஒரு முக்கியத்துவம். இப்போ ஒரு பிள்ளை வேற சாதிக்காரனை கட்டிட்டு போச்சு, இங்கேருந்து ஆண்கள் போய் அவனை அடிச்சு கொன்னுட்டு பிள்ளைய கூட்டு வந்தாங்க, இல்லை பிள்ளைய அடிச்சு கொன்னுட்டு அவனையும் அடிச்சு கொன்னுட்டாங்கன்னா அது வேற கதை. ஆனால் இது எப்படின்னா, இவளுக்கே மனசுக்கு கொஞ்சம் கூட பிரியம் இல்லாமல் அவனோட வாழ மாட்டேன்னு சொல்லி தனிச்சு இருந்து அவ தான் சாதிக்காரனோட வாழணும்னு நினப்பா. இந்த கதை வந்து பெண்களே சாதியை வந்து ஏற்றுக்கொண்ட கதை. இப்போ எப்படி வெங்கலராஜன் கதையில் எப்பா என் தலையை வெட்டி போடுங்கன்றாலோ, அல்லது என்னை உள்ளே இறக்கி விடுங்க, இவங்களே தீ வளர்த்து தீயில விழுந்து செத்து போயிடுவாங்க, நான் உசுரோட இருந்தால் தானே என்னைய பெண் கேட்குறாங்க அப்படின்லாம். இப்படி இந்த மாற்றினத்தாருக்கு பெண் கொடுக்கக்கூடாது என்று ஆரம்பித்த நிலை அடுத்து சாதி ஏற்றத்தாழ்வுலையும் கொண்டு வந்து விட்டுருச்சு. அது வரைக்கும் கூட சாதியில் வந்து ஏற்றத்தாழ்வு, தொழிலில் அவங்க ஒரு தொழில் நம்ம ஒரு தொழில், ஏன்னா இந்த தொழில் இல்லைன்னா அந்த தொழிலும் இருக்காது, என்னமே எல்லாமே இன்டர் கனெக்டடாக இருக்கும். அப்படி ஒரு அவங்கவுங்களுக்குன்னு உரிய மரியாதை இருந்தது.
சாதியம் எந்த புள்ளியில வளர்ந்ததுன்னா இந்த வழிபாட்டு முறைகளோட பின்பற்றி தான் அந்த சாதியம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை.
இந்த 16ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் சாதி வந்து அதனுடைய உச்சத்தை தொடுது, ரொம்ப விகாரமாக போயிடுது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த முத்துப்பட்டன் கதை உண்டு. முத்துப்பட்டன் கதையிலலாம் இதுக்கு அப்படியே உல்டாவா வரும். அவன் வந்து பட்டர், திருவாங்கூர் சமஸ்தானத்தில் அரண்மனையில் வேலை பார்க்குற ஒரு அந்தணர். அப்போ அவன் ஏதோ ஒரு காட்டு வழியாக நான் நடந்து இன்னொரு ஊருக்கு போகும்போது ரெண்டு பெண்களை பார்த்து ஆசைப்பட்டு அவங்க அப்பாவை தேடி வந்து இந்த பொண்களை எனக்கு கட்டி கொடுங்கன்னுவான். முத்து அவன் பேர், முத்துப்பட்டர் அப்படின்னு பேர். கட்டி கொடுங்கன்னொன்னா அப்போ அவன் வாழைப்பகடை, பகடைன்னா இந்த தோல் தொழில் செய்கிறவங்க, மாட்டுத்தோலை உரித்து அதில் கமலை செய்வாங்க, செருப்பு செய்வாங்க. கமலைன்னா நம்ம இந்த பக்கெட் இருக்குல்ல, தண்ணி இறைக்கிற பக்கெட் ஏற்றத்தில் அந்த மாதிரி செய்கிறது. தோலையே தச்சு ஒரு பெரிய பேஸ்கெட் மாதிரி செஞ்சுருவாங்க. அது ஏற்றம் இறைக்கிறதுக்கு ரொம்ப அவசியம்.
அந்த வாழைப்பகடைகிட்ட வந்து எனக்கு பெண் கட்டி கொடுங்க, உங்கள் 2 பொண்ணு திம்மக்கா பொம்மக்கான்னு 2 பேர் கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு கேட்பான். கேட்ட உடனே இவர் சொல்லுவார், எப்பா நீ அந்தன பிறப்பு, நாங்கள் பகடை, நீ என்ன செய்யணும்னா இந்த பொண்ணு வேணும்னா எங்களை மாதிரியே மாட்டுக்கறி திங்கணும், எங்களை மாதிரியே ஆடு மாடு மேய்க்கணும், எங்களை மாதிரியே மாட்டுத்தோல் உரிக்கணும், எங்கள் சாதிக்கார பையனாக மாறுறதா இருந்தால் இது ஒரு ரிலீஜியஸ் கன்வர்ஷன் மாதிரி, ஆனால் ஒரு காஸ்ட் கன்வர்ஷன் மாறுறதா இருந்தால் சொல்லு, நான் பொண்ணு கட்டித்தரேன். நீ பொண்ணை கட்டிட்டு போய் ஓ மாதிரி மாற்றணும்னா முடியாது, ஒன்றா அதுகளும் அப்படி வராது, உன் சாதியில் என் பெண்கள் மாறாது, உனக்கு என் பொண்ணு வேணும்னா என்ன எங்களோட வந்து எங்களை மாதிரியே இருன்னு உடனே அவன் சரின்றுவான். சரின்னு சொல்லிட்டு தோல் எப்படி உரிக்கிறதுன்னு கேட்டு தோல் உரிப்பான், இதெல்லாம் மாடு மாடு மேய்ப்பான், இவங்களோடய இருந்துட்டு வருவான். இந்த பொம்மக்காவும் திம்மக்காவுக்கும் ஒரே மாதிரி ஒரே நேரத்தில் தாலி கட்டியிருப்பான், ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அப்போ ஒரு நாள் என்ன ஆயிரும், அந்த ஆடு மாடு மேய்க்க போன இடத்துல எதிரிகள் அந்த திருடர்கள் வந்து ஆட்டு மாட்டை பற்றிட்டு போக வருவாங்க. அப்போ இவன் அவங்ககிட்டருந்து மீட்டு தன்னுடைய கிடையை மீட்டு கொண்டு வந்துடுவான். கொண்டு வந்த வேளையில், ஊருக்குள்ளே கொண்டு வர்ற வேளையில் அவனை பின்னாடி இருந்து குத்தி கொன்றுவாங்க. கொன்ன உடனே அவனை எரிக்கும் போது இந்த பொம்மக்கா திம்மக்கா அவனுடைய மனைவியர் 2 பேரும் தீயில குதிச்சு செத்து போயிடுவாங்க. இப்போ இவங்க தான் வந்து பட்டவன் சாமி அப்படின்றது. அந்த சாமிக்கு தான் சொரிமுத்து ஐயனார் கோவில்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கு பக்கத்தில் கோயில் இருக்கும். இப்போ ஆமாம், பட்டராயன்னு சொல்லுவாங்க, பட்டவராயன்னுவாங்க, முத்துப்பட்டன் பக்கம் நிறையா உண்டு.
பட்டரையன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டராயன் அப்படின்னு திருநெல்வேலி பக்கத்துல
அந்த அவனுக்கு பக்கத்தில் அந்த பொம்மக்கா திம்மக்கா 2 மனைவியோட அவங்க 3 பேரும். இது வந்து காதலுக்காக என்னமோ எட்வர்ட் ராஜா வந்து இப்போ அரசாங்கத்தை விட்டுட்டு போனாருன்னுவாங்க அந்த பிரிட்டிஷ் history யில். அந்த மாதிரி ஒரு கதை. இவன் தன்னுடைய அந்த மரபு பாரம்பரியம் அந்த அந்தணர் இதெல்லாமே விட்டுட்டு இவங்களோட வந்து, ஆனால் அதுக்கு பிறகு வாழைப்பகடை செத்து போன கதை ஒன்று உண்டு. இது இந்த மாமனும் மருமகனும் தெய்வமாக வைத்து வழிபடுதல்ன்றது இந்த ஒரு சாமிக்கு தான் இருக்கும், மற்றதுல எல்லாம் அப்படி இருக்காது.
நிச்சயமா முத்துப்பட்டன் வாழைப்பகடை, இந்த மாமனார் மருமகன் அப்படிங்கிற அந்த அத சொல்ற கிராமிய தெய்வத்தை பத்தி நிச்சயமா நம்ம பேசணும். அடுத்த காணொளியில நம்ம ஆண்கள் கிராம தெய்வங்களை பத்தி நம்ம பேச வேண்டியிருக்கு. நிச்சயம் அந்த இடத்துல நம்ம பேசலாம். இந்த நேர்காணலுக்கும் இந்த தருணத்துக்கும் உங்களுக்கும் ரொம்பவே நன்றி.
நன்றிம்மா.
சிம்புதேவன் இயக்கத்தில் காமெடி கிங் யோகி பாபு நடிப்பில் போட் வரும் ஆகஸ்ட் 2ஆம் தேதி முதல் திரையரங்குகளில்.
சன் பிக்சர்ஸ் கலாநிதிமாறன் வழங்கும் தனுஷ் இயக்கி நடிக்கும் ராயன் வெற்றி நடை போடுகிறது.